உண்மையிலே வந்து இது ஒரு பெருமையான கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட். நம்ம மட்டுமே பார்த்த விஷயத்த உங்ககிட்ட காட்டி உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்கள் அதை பார்க்க போகிறாங்கன்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம்.
சார், முதலாவது உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நாணயங்களை வந்து ஐபிசி பக்தியில நான் காட்டிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த நாணயத்தை சொந்தம் கொண்டாடுகிறவர்கள்ட்ட நீங்க கேட்டு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அதுக்கே உங்களுக்கு வந்து எங்களுடைய ஐபிசி பக்தி நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம்.
நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
நன்றி சார்.
நன்றிங்கம்மா. எல்லாமே முருகர் கருணை, முருகர் செயலாக தான் நடக்குது. இந்த நாணயத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆச்சரியம் சொல்லுங்கம்மா. நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறேன். நீங்கள் முருகரை தொடணும், முருகரை உணரணும் அப்படின்னா நீங்கள் எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் கந்த புராணம் சார்ந்து நீங்கள் போனால் மட்டும்தான் இந்த முருக சக்தி வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எப்படி 1001 படத்தில் வந்து சோழர்களை தேடி ஒரு பயணம் போகிறோம், அந்த மாதிரி பயணம் தான் கிட்டத்தட்ட என்னோட பயணமும். முருகரை தேடிய பயணம். முருகர் ஆராய்ச்சியில் நான் திரும்ப திரும்ப உணர்றது, திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நம்ம சொல்கிற முருகர் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் உலகத்துக்கே கடவுள் அவர். அவரோட பாதம் உலகம் ஃபுல்லாக பட்டிருக்கு. முருகர் உலகம் ஃபுல்லாக முருக சக்தி வேலை செஞ்சிருக்கு. முருகர் உலகத்துக்கே தெய்வமானாலும் நம்மளுக்கு மட்டும்தான் ஒரு பந்தம். நீங்கள் முருகர் வந்து உலகம் ஃபுல்லாக சொந்தமானாலும் தமிழ் மக்களுக்கும் தமிழுக்கு மட்டும்தான் ஒரு பந்தம். அதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி இந்த முருகர் ஆராய்ச்சியில் கந்தபுராணம்ல ஒரு சில விஷயங்கள் தேடுறப்போ அது வள்ளிமலையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்படியே திருவிடைக்கழி கிட்டத்தட்ட காட்டிகா சுப்பிரமணியர் வரைக்கும் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அது சம்மந்தமாக நான் மதுரை ஒரு நிகழ்வுக்கு போகிறேன். போகிறப்போ எனக்கு கோவிலில் வந்து ஒருத்தர் அறிமுகம் வர நல்லா கேளுங்கம்மா. அவர் அறிமுகமாகி சொல்கிறதுக்கும் எனக்கு ஒரு மதுரை சம்மந்தமான ஒரு விஷயம் தெரிய வர்றதுக்கும் கிட்டத்தட்ட இடைப்பட்ட நாட்கள் வந்து ஒரு 10 நாள் இருக்கும். அப்போ எனக்கு தெரியாது இந்த மாதிரி இதான் பிரபஞ்சம் அனுமதிச்சு பிரபஞ்சம் அனுமதியோடு இந்த விஷயத்தை காட்டுன்றதுக்கு இது ஒரு சம்பவம் வந்து பெரிய உதாரணம். மதுரையில் நான் சாமி பார்த்துட்டு வரப்போ ஒருத்தர் வராரு. ஏன்னா இதுவும் வந்து பெரிய பொக்கிஷம் தான். ஏன்னா இது வந்து நம்ம அவர் பேர் வந்து குமார். அவர் வந்து ஐயா நான் வந்து உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் சொன்னேன், நீங்கள் முருகர் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுனால நான் முருகரை பற்றி நிறைய தேடி இருக்கேன், நிறைய விஷயங்கள் வந்து வச்சுருக்கேன், அது உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டணும், இது மூலியமாக நீங்கள் அந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னங்க அப்படின்னா, அப்போ நான் நடந்து போகிற அவசரத்தில் இருக்கேன். நல்லா கேளுங்க, நடந்து போகிற அவசரம்னால அப்படியே பேசிகிட்டே போகிறோம். என்னங்க இல்லை எனக்கு முருகர் சம்மந்தப்பட்ட 2000 வருடம் பழமையான இந்த காயின் வந்து நான் வந்து ஒரு காயின் கலெக்டர், என்னோடய வேலை வந்து இந்த காயினில் கலெக்ட் பண்ணுறது. இந்தியா ஃபுல்லாக இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதில் நான் வந்து முருகர் மேலே பக்தி அதீதமாகி முருகர் சம்மந்தம் இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு காயின் கிடைக்க வந்துச்சு. இந்த காயின் வந்து 2000 வருஷம் பழமையான இந்த காயின் எதுவாஸ் பயன்படுத்தின காயின். அதில் அந்த எதுவாசுன்ற ஒரு மக்கள் பயன்படுத்தின காயினை நான் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஆர்வம் இன்னும் அதிகமாகி இந்தியா ஃபுல்லாக அந்த முருகர் காயினை நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் சார், அதை நான் உங்ககிட்ட காட்டுறேன், இது நீங்கள் வெளியுலகத்துக்கு கொண்டு போயின்னு பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா இது முருகர் ஆராய்ச்சியில் இப்போ தான் பாதாள கரெக்டாக அந்த பாதாள புவனேஸ்வரரை கண்டுபிடிச்சி பார்த்து அங்கே ஒரு பெரிய விஷயத்தை உணர்றேன். அதுக்கு உணர்ந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஷாக் வந்து இந்த காயின். ஏன்னா இப்போ நான் வட இந்தியாவில் மராட்டிய மாநிலத்தில் மும்பையில் ஒரு முருகர் கோவில் இருக்குது. அந்த முருகர் கோவிலுக்கும் திருச்செந்தூருக்கும் பெரிய சம்மந்தம் இருக்குது. நான் வாயால சொல்லலாம், ஆனால் ஆதாரம் வேணுமே.
அந்த ஆதாரம் கொடுத்தாதான் இருக்கும் அப்படின்றப்போ அதுக்கு உண்டான ஆதாரத்தை வந்து தேடிட்டே இருக்கேன், கிடைக்கல. அதேமாரி தெலுங்கானா மாநிலத்தை மிகப்பெரிய முருகர் சக்தி வேலை செஞ்சிருக்கு. கர்நாடகாவில் நம்ம கண் கூட காட்டின காட்டிகா சுப்பிரமணியராக இருக்கட்டும், இல்லை வந்து இன்னும் இப்போ குக்கி சுப்பிரமணியராக இருக்கட்டும், இதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு முருகர் சக்தி வேலை செஞ்சிருக்கு. அப்போ பாதாள புவனேஸ்வரன்ற இமயமலையில் உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு ஒரு இடத்துக்கும் திருச்செந்தூருக்கும் தொடர்பு இருக்குன்றது ஆதாரப்பூர்வமாக காட்டணுன்றப்போ தான் அந்த கல்வெட்டு அங்கே கந்தபுராணத்துல இருந்து தான் இந்த விஷயத்தை எடுக்கணும். கந்தபுராணம் உருவான இடம் நம்ம ஊர் தான், காஞ்சிபுரத்துல தான் கந்தபுராணம் வெளி உலகுக்கு தெரிய வருது கச்சியப்ப சிவாச்சாரியர் மூலயமா. அதுக்கு முன்னாடி இருக்கிற இப்போ கச்சியப்ப சிவாச்சாரியர் கந்தபுராணம் வந்து மனிதர் எழுதினது. ஆனால் முருகனே வந்து கந்தபுராணம் இயக்கியிருக்காரு, எழுதியிருக்காரு. தேவர்கள் கந்தபுராணம் எழுதியிருக்காரு, நாரதர் எழுதியிருக்காரு. இப்படி பல கந்தபுராண வருஷம் இருக்கு. இது எல்லாமே சொல்கிறமே ஆதாரத்தோடு நம்மளால் காட்ட முடியலன்றப்போ நான் ஒரு விஷயம் தரவுகளை திரட்டி மொத்தமாக சேர்த்து பஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே இவர் என் வாழ்க்கையில் வரார். வந்து இந்த மாதிரி காயின்லாம் கொடுக்குறோன்னே அந்த காயினை பற்றிலாம் சொல்லுங்கள். சரிங்க சார், நான் இப்போ அவசரமாக போகிறேன், உங்கள் நம்பர் கொடுங்கன்னு வாங்கிட்டு அவர் பேர் என்னன்னு சேவ் பண்ண காயின் முருகன் சேவ் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு அவர் சொன்னதுலேருந்து மனசில் எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எனக்கு அனுப்புறாரு. ஃபோட்டோ பார்த்துட்டு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, முருகர் வேலோட இந்த பக்கம் சேவர் கொடி இருக்குது, ஒரு காயின் ஒன்று அனுப்புகிறாரு. நான் பார்த்துட்டு இது என்னங்க எவ்வளோ வருஷம் பழமைனா, சார் இது 2000 வருஷம் பழமை இந்த காயின். இது எதுவாசம் ஒரு மக்கள் இந்த எதுவாசை பற்றி நான் ஆல்ரெடி கார்த்திக் சுவாமி டெம்பிளில் அங்கே இருக்கிற ரிசர்ச்சர் கிரண் வந்து என்கிட்ட சொல்கிறாரு. எதுவாஸ் மக்கள் பயன்படுத்தினா குப்தா குமார குப்தான்னு ஒரு குலம் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட நம்ம தமிழர்களுக்கு இணையானவர்கள். நம்ம தான் மூத்தவர்களாக இருந்தாலும் இவங்க தமிழர்களுக்கு இணையானவர்கள். குமாரி கண்டத்திலிருந்து பிரிஞ்சு போனவங்க. இங்கே குமாரி கண்டம் முதல் கொண்டு இந்தியா முதல் கொண்டு அதிகமான நாணயங்கள் பறிக்கப்பட்ட தெய்வம் பார்த்தா முருகர் தான். சிவலிங்கம் இருக்குது, விநாயகர் இருக்காரு, மகாலட்சுமி இருக்காங்க. மகாலட்சுமி கூட அதுக்கப்புறம் தான் வந்திருக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கு முன்னாடி அதிகமாக இந்தியா ஃபுல்லாக இருக்கிற பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் முருகர் நாணயத்தை வந்திருக்கு, எல்லாத்துலேயும் வேலோட இருக்கிற மாதிரி. அப்போ இவர் அந்த ஃபோட்டோ அமைச்சு பெரிய ஆச்சுன்னு அதை பற்றி தேடுறப்போ கிட்டத்தட்ட அவருக்கு என்கிட்ட சொல்லியே ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்குமா பயணம் தள்ளி தள்ளி போயிட்டாரு. அவரால் நான் பார்க்கவே முடியல. பட் ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, எப்போ முருகர் அனுமதிக்கிறார் அப்போ தான் பார்க்க முடியும்னு சொல்லி கேஷுவலாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் திண்டுக்கல் நான் போகிறப்போ இவர் கிளம்பி வராரு. முதல் முதல்ல அந்த காயினை தொட்டு நான் பார்க்குறப்போ அதோட உணர்வு வந்து எப்படி கந்தசஷ்டி கவசம் ஓலைச்சுவடி நம்ம தொடுறப்போ மெய் செலுத்து போடணும், அந்த மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு.